வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சிறுவாபுரி கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பெண் பக்தர் குளத்தில் விழுந்து படுகாயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் இக்கோவிலில் பக்தர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் கட்டுக்கடங்காத வகையில் கூடிக்கொண்டே உள்ளது. இந்நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி தினம் என்பதால் விடியற்காலை முதலே இக்கோவிலுக்கு பக்தர்கள் கூட்டம் வந்த வண்ணம் இருந்தது. விடியற்காலை மூலவருக்கு பால், தயிர், இளநீர், தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் ஆனந்தன் குருக்கள் தலைமையில் அபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் மூலவருக்கு பச்சை வண்ண முத்தங்கி புஷ்ப அலங்காரத்தில் ராஜ அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் சுமார் இரண்டு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனால் கோவிலின் பின்பகுதியில் உள்ள அன்னதான மண்டபம் வரையில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அப்பொழுது சென்னை தாம்பரம் சேலையூர் பகுதியைச் சேர்ந்த பெண் பக்தர் பவானி, வயது நாற்பது என்பவர் சுவாமி தரிசனம் செய்ய வரிசையில் நின்று கொண்டிருந்த போது நிலை தடுமாறி திடீரென குளத்தில் விழுந்தார். குளத்தில் தூர்வாரும் பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தண்ணீர் இல்லை. இந்நிலையில் அப்பெண்ணுக்கு வலது கால் முறிந்தது. இதனால் அலறி துடித்தார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பொன்னேரி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இச்சம்பவத்தால் இன்று பக்தர்களுக்கு இடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுரோடு கூட்டு சாலையில் இருந்து இக்கோவிலுக்கு வந்து செல்ல ஆறு மினி பேருந்துகள், அகரம் கூட்டு சாலையில் இருந்து இக்கோவிலுக்கு வந்து செல்ல மூன்று மினி பேருந்துகள் என மொத்தம் ஒன்பது மினி பேருந்துகள் இயக்கப்பட்டது. ஆனால் இந்த பேருந்துகளை கூடுதலாக இயக்க வேண்டும். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மினி பேருந்துகளை இயக்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.